அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஃபுல்லாக நான் என்ன சமைச்சேங்கிறத பார்க்கலாம். ஃப்ரைடே அன்னைக்கு என்னோடய day in my life உங்களுக்கு நான் காட்டுறேன். இன்றைக்கி காலையில் ஃபஸ்ட்டு பூரியும் கருப்பு கொண்ட கடலையில் சென்னா மசாலா செஞ்சுருந்தேன். ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் செஞ்சுருந்தேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. பூரியும் நல்லா சாஃப்டாக வந்துருந்துச்சு. இந்த பூரிக்கும் அந்த சென்னா மசாலாவுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. மதியம் வந்து அரைச்சி விட்ட மீன் குழம்பு செஞ்சுருந்தேன். கிராமத்து முறைப்படி நல்லா மசாலாலாம் வதக்கி அரைச்சி செஞ்சுருந்தேன். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம். இப்போ நான் சொன்னதெல்லாம் போட்டு எண்ணெயில் கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் 4 பல் பூண்டு போட்டுக்கலாம். 4 பல் பூண்டு போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு 15-20 சின்ன வெங்காயம். மீன் குழம்புல நம்ம எவ்வளோ சின்ன வெங்காயம் போட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். 15-20 சின்ன வெங்காயமும் ஒரு 4 பழுத்த தக்காளியும் போடுறேன். போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுட்டு வதக்கிட்டு ஸ்டவ்வை அமர்த்திட்டு அதுக்கப்புறம் கா மூடி தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கிறேன். மீன் குழம்புக்கு ரொம்ப தேங்காய் நம்ம சேர்க்கக்கூடாது. ஒரு கா மூடி தேங்காய் துருவலை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மசாலாவை நல்லா நம்ம ஆற வச்சுட்டு மிக்சியில் சேர்த்து 3 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், உங்கள் வீட்டில் நீங்கள் அரைச்சிருக்கிற குழம்பு மிளகாய்த்தூள் 3 ஸ்பூன் நம்ம வந்து உள்ளே சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் மீன் குழம்புக்கு தேவையான மீனில் 1 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு போட்டு அந்த மீனை நல்லா நம்ம பிரட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி மீன் முன்னாடி மீன்லாம் இருக்கும். இப்போ ஒரு மண்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இப்போ நம்ம தாளிக்கலை, நான் செய்கிற மாதிரியே நீங்கள் செய்யுங்க. கடைசியாக நம்ம தாளித்து ஊற்றலாம். கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 4 பல் பூண்டை தட்டி போட்டிருக்கேன். 4 சின்ன வெங்காயத்தை தட்டி போட்டுடலாம். இந்த மாதிரி போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். இதே மாதிரி செய்யுங்க நீங்களும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக காஷ்மீர் மிளகாத்தூள் எண்ணெயில் நான் கொஞ்சம் போடுறேன்.
அதுக்கப்புறம் அரைச்ச மசாலாவை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். நம்ம மசாலா இப்போ வதக்கி அரைச்சோம்ல, அந்த மசாலாவை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வதக்கி தான் அரைச்சிருக்கோம், ரொம்ப நம்ம வதக்க தேவையில்லை. அந்த மசாலாவை உள்ளே சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ புளி தண்ணி ஊற வச்சுருப்போம். புளி தண்ணி ஊற வச்சுருந்தோம்ல, அதை நல்லா கரைச்சி புளி கரைசலை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு ரொம்ப புளி சேர்க்காதீங்க, அளவோடு சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு இந்த மசாலாவை நல்லா நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா கொதித்தோன்னே நம்ம ஊற பெரட்டி வச்சுருந்த மீனை எடுத்து ஒன்று ஒன்றா நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பெரட்டி வச்சுருக்கனால மீனில் நல்லா உப்பு சேர்ந்துருக்கும். மீன் சாப்பிடவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனத்தில் இருக்கிற மீனே நம்மளுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. இப்போ மீன் போட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் நம்மளுக்கு கொதிச்சா போதும், மீன் நல்லா வெந்துடும். இப்போ கடைசியாக நம்ம தாளிச்சிடலாம். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், ஒரு சட்டியில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயில் மீன் குழம்பு தாளிங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எண்ணெயில் கொஞ்சமாக வெந்தயம் போட்டுட்டு 2 கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக சின்ன வெங்காயம் போட்டு இப்போ நம்ம நல்லா தாளிச்சிக்கலாம். இந்த தாளிப்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் மீன் குழம்புக்கு. காஷ்மீர் மிளகாத்தூள் கொஞ்சம் எண்ணெயில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு இந்த மசாலா இந்த தாளித்ததை வந்து அப்படியே நம்ம மீன் குழம்புல சேர்த்துக்கலாம். இந்த தாளிப்புனால மீன் குழம்பு அவ்வளோ மணமாக இருக்கும். தேங்காய் எண்ணெயில் தாளிங்க. நான் சொன்னபடி செய்யுங்க, உங்களுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன் குழம்பு. 4 நாள் ஆனால் கூட இந்த மீன் குழம்பு அவ்வளோ வாசமாக சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மீன் கூட உடையாது. நான் சொன்ன மாதிரியே கரெக்டாக நீங்கள் செஞ்சிங்கன்னா மீனும் உடையாமல் இருக்கும், மீன் குழம்பும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி மசாலா அரைச்சி செய்யுங்க பாருங்கள், மீன் எதுவுமே உடையவே இல்லை. மீனும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. இதே கடைசியாக ஒரு 5 பச்சை மிளகாயை கீறி நம்ம மேலே சேர்த்துக்கலாம். இந்த பச்சை மிளகா அவ்வளோ மணமாக இருக்கும் மீன் குழம்புக்கு. அடுத்த நாள் எடுத்து நம்ம பழைய சாதத்துக்கு கூட சாப்பிட்லாம். இந்த பச்சை மிளகா அவ்வளோ நல்லா இருக்கும் மீன் குழம்புல இருக்கிறது. நான் இப்போ சொன்ன அளவுகளோட இந்த அரைச்சி விட்ட மீன் குழம்பு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்ன மாதிரியே மசாலா எல்லாம் வதக்கி அரைச்சி இதே அளவுகளோட செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக என் சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.